சரி, இன்னைக்கு தமிழர்களுக்கு என்ன தலைப்புல என்ன செய்தி சொல்ல வந்திருக்கீங்க?
பீடுடைய தமிழ்நாடு.
பீடுடைய தமிழ்நாடு அப்படிங்கிற தலைப்புல அருமையா பேசுறதுக்கு மயூசிகா தயாரா இருக்கிறாங்க. இது உங்களுக்கான நேரம், சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தலைப்பு பீடுடைய தமிழ்நாடு. முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியின் பெரும் கருணை தமிழ்நாட்டின் அடையாளம். பசுவின் துயரை அறிந்து தன் ஒப்பற்ற மகனையே தேர் சக்கரத்தில் இட்டுக் கொன்ற மனுநீதி சோழனின் நேர்மை தமிழ்நாட்டின் அடையாளம். எதிரி மன்னனிடம் தனியொருத்தியாய் தூது போன ஔவையின் வீரம் தமிழ்நாட்டின் அடையாளம். காலம் தாழ்த்தி அலட்சியமாக கொடுத்த தண்ணீரை குடிக்காமல் இறந்து போன கணைக்கால் இரும்பொறையின் மான உணர்ச்சி தமிழ்நாட்டின் அடையாளம். கிளியோபட்ராவிற்கு பாண்டிய நாட்டு முத்துக்களை பரிசாக கொடுத்த வணிக திறமை தமிழ்நாட்டின் அடையாளம். தானியங்களை கொத்த வந்த பறவைக்கு தன் காதில் இருந்த காதணியை கழட்டி போட்ட செல்வ செழிப்பு தமிழ்நாட்டின் அடையாளம். முதல் நாள் போரில் தகப்பனையும் மறுநாள் போரில் கணவனையும் அடுத்த நாள் போருக்கு தன் மகனையே கிளப்பிவிட்ட வீர தமிழச்சியின் மான உணர்ச்சி தமிழ்நாட்டின் அடையாளம். இன்றைய அடையாளங்களை பற்றி சொல்லட்டுமா? ஈரோட்டை சேர்ந்த 3ஆம் வகுப்பு படிக்கும் யாசின் என்ற மாணவன் செய்த செயல். சாலையோரம் கிடந்த 50,000 ரூபாய் பணத்தை காவல் நிலையத்திற்கு ஒப்படைத்துள்ளான். இது அல்ல வியப்பு. இன்று 2ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் நேர்மைக்கு உதாரணமாக யாசின் என்ற மாணவன் செய்த செயலும் அவனது குறிப்பும் இடம்பெற்றுள்ளதே. இது தமிழ்நாட்டின் அடையாளம். சாதியை கடந்து நாம் சாதனை படைத்திருக்கிறோம். மதத்தை கடந்து நாம் இன்றைக்கு மனித நேயத்துடன் பழகி கொண்டிருக்கிறோம். ஆம், சாதி மத இன வேறுபாடு பார்க்காமல் ரத்த தானத்தையும் உடல் உறுப்பு தானத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்களே நம் இளைஞர்கள். இது தமிழ்நாட்டின் அடையாளம். திருச்சி மாவட்டத்தில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் படிக்கும் 2 மாணவிகள் செய்த செயல் என்ன தெரியுமா? கற்றாழை நாரை பயன்படுத்தி நாப்கின்களை தயாரித்துள்ளனர். இது அல்ல வியப்பு. ஒரு பிரபல தொலைக்காட்சியில் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார்கள். என்ன தெரியுமா? தமிழகத்தில் ஏழை பெண்களும் மலைவாழ் மக்களும் மாதவிடாய் காலத்தில் நாப்கின்களை வாங்க முடியாமல் துணிகளை பயன்படுத்துகிறார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பு சொல்கிறது. அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று தான் இந்த நாப்கின்களை வெறும் 2 ரூபாய்க்கு விற்பதாக சொன்னார்களே. இது தமிழ்நாட்டின் அடையாளம். மெட்டி போட்ட கால்கள் எல்லாம் இன்று மெட்ரோ ரயில் ஏறிக்கொண்டிருக்கிறது. வரட்டி தட்டிய கைகள் எல்லாம் இன்று கணிப்பொறியில் பொத்தானை தட்டி கொண்டிருக்கிறது. எதை செய்வாள் பெண் என்று நிலை மாறி, எதை செய்வாள் பெண் என்று நிலை மாறி, எதையும் செய்வாள் பெண் என்ற நிலைக்கு நம் தமிழ்நாடு உயர்ந்திருக்கிறது. இந்தியா பெண் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலை மாறி, இந்தியா பெண் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலை மாறி, இன்று பெண் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்தால் இந்தியாவையே காப்பாற்றி விடலாம் என்ற நிலைமைக்கு உயர்ந்திருக்கிறோமே. எடுத்துக்காட்டு PV சித்து அவர்கள். இது தமிழ்நாட்டின் அடையாளம். எதிர்க்க துணிந்தால் தமிழ் வாழும், எதிர்க்க துணிந்தால் தமிழ் வாழும், எதற்கும் துணிந்தால் தமிழே ஆளும். நன்றி, வணக்கம்.
ஒரு அழகான உரையை மயூஷிகா இந்த மன்றத்தில் பேசியிருக்கிறாங்க.
நன்றி ஐயா.
ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க. நடுவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாமா? முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
நீங்கள் எத்தனை வகுப்புமா படிக்கிறீங்க?
7ஆம் வகுப்பு ஐயா.
7ஆம் வகுப்பு. அந்த மேடைக்குன்னு ஒரு கம்பீரம்னு சொல்லுவாங்க. அந்த கம்பீரம் இந்த இளம் தளிருக்கு இயல்பாக இருக்குது. அதற்கு ஒரு கைத்தட்டு.
நன்றி ஐயா.
என்ன பெரிய மகிழ்ச்சின்னா, ஒரு 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை சமூகத்தில் ஒரு பெண்ணுக்குரிய இயற்கை விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய மனநிலையை ஒரு ஊடகம் தந்திருக்கிறது என்பதற்கு ஒரு பெரிய பாராட்ட.
நன்றி ஐயா.
இந்த வயதுடைய குழந்தைங்கள்லாம் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரிலாம் பேச முடியுமா என்றால் அது ஒரு கற்பனைக்குரிய விஷயம். நல்ல விஷயங்களை சொன்னீங்க. அதை கடைசியாக முடிச்சிங்க பாருங்கள், அந்த ரசகுல்லாவில் செர்ரி வைக்கிற மாதிரி. அதுதான் டாப்பு. எதற்கு துணிந்தால் விட எதற்கும் துணிந்தால் தமிழே ஆளும். நீங்கள் பாருங்கள், எங்கள் இதயங்களை நீங்கள் ஆளத் தொடங்கிவிட்டீர்கள். அடுத்து நல்ல உங்களுக்கு இறையருள், நல்ல குரலுடைய ஆற்றல் இருக்கு பாருங்க, கம்பீரமாக இருக்கிறது.
நன்றி ஐயா.
இனி உங்கள் சிறகை விரித்து சிகரம் தொடுங்கள்.
அற்புதமான வாழ்த்துரை அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் வழங்கியிருக்கிறார். அவரை தொடர்ந்து அன்பிற்கினிய அக்கா கவிதா ஜவஹர் அவர்கள்.
வணக்கம் மயூஷிகா.
வணக்கம் அம்மா.
உங்களுடைய பேச்சு வந்து ஒரு ரிதம் மாதிரி இருந்தது. அதனால் நீங்கள் வந்து இனிமேல் மியூசிக்கா அப்படின்னு அழைக்கப்படுவீர்கள். ஒரு 3ஆம் வகுப்பு மாணவன் தன்னுடைய அந்த நேர்மையின் காரணமாக 2ஆம் வகுப்பு பாட புத்தகத்தில் பாடமாகவே வந்துட்டான். ஆத்திச்சூடியில் நேர்பட ஒழுகு அப்படிங்கிற வார்த்தைக்கு எதிர்க்க அவனுடைய புகைப்படம் வந்திருக்கிறது. அதை ஒரு பள்ளி மாணவி இந்த இடத்துல இவ்வளவு அழகாக பதிவு செய்ததற்காகவே அவங்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.
பொதுவாக எங்கள் பட்டிமன்றங்கள்லேயே இல்லை அப்படின்னு பேசுகிறது ரொம்ப எளிது. இது இல்லை, இது கிடையாது, இது முடியாது அப்படின்னு பேசுறது. அந்த நேர்மறையாக பேசுகிறவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பேசணும். அது மாதிரி ஆவேசமாக பேசுவதற்கு இல்லைன்னு பேசுகிறது தான் எளிது. ஆனால் எங்களுடைய தமிழ்நாட்டில் இவ்வளவு இருக்கிறது, ஏற்கனவே இருந்தது, இன்றைக்கு அதை விடவும் சிறப்பாக இருக்கிறதுன்னு அவ்வளவு ஆவேசமாக கம்பீரமாக நிறையை சொன்னதற்கு நிறைவான வாழ்த்துக்கள்.
நன்றி அம்மா.
ரொம்ப அழகாக மயூசிகா பேசுனாங்க. இது தமிழ்நாட்டின் அடையாளம், இது தமிழ்நாட்டின் அடையாளம்னு அடுத்தடுத்து தொடர்ந்து ஒரு பெரிய பட்டியலையே போட்டாங்க. அந்த பட்டியலில் PV சிந்துவையும் தமிழ்நாட்டின் அடையாளம்னு சொன்னாங்க. ஏன்னா யாதும் ஊரே யாவரும் கேளிருங்கிறதானே எங்கள் பண்பாடு. யாரா இருந்தாலும் நாங்கள் தமிழ்நாட்டின் அடையாளமாக சேர்த்துப்போம் அப்படிங்கிற இந்த தலைமுறையினுடைய அந்த பரந்துபட்ட பார்வையை இந்த மன்றம் வாழ்த்துகிறது. வாழ்த்துக்கள்மா.